நீங்கள் நீங்கள் இல்லை, இன்னொருத்தரும் சொன்னாங்க கருவாடு.
மீன்காரம்மா, என்னென்ன மீன் கொண்டு வந்திருக்கீங்க?
காணாங்கத்தை,
காணாங்கத்தான், தேங்காய் பாறை,
தேங்காய் பாறை, கடம்பான்,
கடமா, ரைட்,
சங்கரா, நகரை, எறா.
சூப்பர் சூப்பர்.
எறாவையும் பார்த்துக்கோங்க.
எல்லா மீனும் கொண்டு வந்திருக்கீங்க, அருமையாக இருக்குது, பிரமாதம்.
எறா
எவ்வளோ சங்கரா மீன்?
சங்கரா இரநூறுவா, இது முந்நூற்றம்பது ரூபா ஒரு கிலோ, இது நானூறுரூவா, இது ஐநூறுரூவா.
ஐயோ, நூறு நூறாக ஏறினே போகுது ஒரு ஒரு மீனுக்கும்.
மீன் விலையே வரவே இல்லை.
ஆ
சங்கரா நகரையெல்லாம் ஒரு ஆள் கொட்டினாண்டா ஐம்பது பேர் அவன் அவன்கிட்ட வாங்கினாத்தான் ஒரு பத்து ரூபா கிடைக்கும்.
ஆ ம்
அவன் இல்லாததுனால எங்களுக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது.
எவ்வளோ இது? எவ்வளோ?
அரை கிலோ இரநூறுவாக்கா கடமை
சரி, கடமா ஒரு அரை கிலோ போடுங்க.
காணாங்கத்தை.
கடமா எப்படி அதிசயமாக எடுத்துன்னு வந்துக்கிறீங்க? ரொம்ப நாள் நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன் கடமா கொண்டு வாங்கன்னு. நல்லா இருக்குது கடமா.
சரி, இரநூறுவாண்டாலும் பரவாயில்ல, எடுத்துட்டு வான்னு சொன்ன பிறத்து எடுத்துட்டு வரேன்.
என்னது கடமானா? ஆமாம், கடமா வந்து ஏன் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்குது?
ஆ, இது ரொம்ப பெருசு ஐநூறுரூவாயா இருக்குது, வாங்க மாட்டாங்கக்கா. கூடத்தனக்கா இருக்குது.
ஏன்
ஆ, பெருசாக இருந்தால் வாங்க மாட்டாங்க.
அப்படியா?
இதை விட கொஞ்சம் பெருசுண்டா வாங்குவாங்க. அது வேக வைக்கிறதுக்கு நேரம் ஆகும்.
அதுவும் வேக வேகத்துக்கு லேட் ஆகும்ல, அதனால.
இது இது சீக்கிரமாக வந்துடும். வேற என்ன போடா?
சரி சரி சரி. அப்புறம் வந்து எனக்கு சங்கரா மீன் போடுங்க குழம்பு வைக்கிறதுக்கு. நாளைக்கு வாங்குறது இன்றைக்கே வாங்கிடுறேன்.
எவ்வளோ? ஒரு கிலோவா?
இப்போ எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சாதான் நாளைக்கு கூழ் காலைல செய்யறதுக்கு கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், ஒரு கிலோவா அரை கிலோவா?
ஒரு கிலோ போடுங்க, ஒரு கிலோ போடுங்க.
ஒரு கிலோவா அரை? காணாங்கத்தையெல்லாம் வேணாமா?
காணாங்கத்தான் வேணாம், காணாங்கத்தான் ரொம்ப போர் அடிச்சிருச்சு எனக்கு.
சரி, கவலை போகிற அடிச்சிருச்சு. சரி சரி,
ஆமாம், ரொம்ப போர் அடிச்சிருச்சு. நல்லா கொஞ்சம் ஒரு குழம்பு வைக்கிற மாதிரி போடுங்க அரை கிலோ, வறுக்கிற மாதிரி ஒரு அரை கிலோ போடுங்க.
பெருசாக தான் எடுத்து பார்த்து போடுறேன்.
ம்
சின்னதை ஒதுக்கிட்டேன். சின்னதை வாங்குவாங்க ஒரு ரெண்டு மூணு பேர்.
ஏ பூனைக்குட்டி, ஏய் கிட்ட வராத, இரு, உங்க தலையை போடுவாங்க இரு. ரொம்ப நாளாச்சு நான் சங்கரா மீன் வாங்குறது இல்லை, ஏன்னா முள் அதிகமாக இருக்குது.
ஆ, இல்லை, இப்போ இதில் உருட்டு சங்கரம் கிடக்குங்க.
ஆ, அதனால் நான் வாங்குறது கிடையாது. சரி, நமக்கு அரை கிலோ நாளைக்கு வந்து கொஞ்சம் கட்டுப்படி ஆகாது. சரி, ஒரு நாலு பேர் சாப்பிடுவாங்க.
ஆ ம்
என்ன சொல்கிறீங்க? மீன் போடுங்க, கொசுறு போடுங்க.
போட்டு ரெண்டு மீன் போட்டுருக்கேன்.
போட்டிங்களா?
ஆ, இந்த பாரு,
ரெண்டு மீனாக போட்டீங்க? பார்க்கவே இல்லையே.
சரி சரி சரி. நவர பொடி ரெண்டு போடு அப்படியே கூட குழம்புக்கு, அப்போ தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொசுரெலாம் போட்டால் தானே குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும்.
அதுதான் ரெண்டு போ நகரை போட போட்டால் வெடிச்சுக்கிறோம்னு தானே சங்கராவையே போட்டிருக்கேன். கவலை தான் எடுத்துகிட்டு வரலாம்னு பார்த்தேன், வாங்குவேன்.
ம்
கவலை நொச நொசன்னு இருக்கு.
ம் கவலை கொஞ்சம், கவலைன்ற பேரில் இன்னொரு கவலைன்னு ஒன்று இருக்குது.
வாங்க.
அது எனக்கு செட்டே ஆகலை எனக்கு என்ன.
ஆ அது முள்ளு கவலைக்கா, அது எடுத்துகிட்டு வர மாட்டேன்க்கா.
ஆ ஆ இது வந்து
ஏண்டா அம்மாட்ட வா, உங்கள் நீ உங்களை மாதிரி வாங்குறவங்க தான் அம்மாட்ட இருக்கிறவங்க
கவலை மீன் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
வாங்குறாங்க.
அந்த குட்டி குட்டி கவலைலாம் நல்லா இருக்கும். இப்போ அந்த மாதிரி வர மாட்டேங்குது.
வருது, கொடத்தள்ளி போய் கிடக்கு,
கொடை,
வவுறு விட்டு போய் கிடக்கு.
ஓஹோ, அதை தான் கொடை தள்ளி போயிருன்னு சொல்றீங்களா?
ஆ
என்னென்ன சொல்றீங்க பாருங்க. மீனுக்கு பாவம். இரு இரு, எல்லாம் உனக்கு தான் போடுவாங்க, இரு. இன்னும் என் பேத்தி அதிசயமா இன்னைக்கு ஏந்துக்கல.
ஆ முழுசு முழுசாக போட்டுருவா.
நேற்று ஆ போடுங்க, முழுசு முழுசாக தான் போடுங்க. கடமா நான் வந்து க்ளீன் பண்ணிக்கிறேன்.
ம் சரி.
இந்த மீனை மட்டும்
இது உருட்டு சங்கரா.
உருட்டு சங்கரா, நான் தட்டை சங்கரா, ரெண்டுத்துல எது நல்லா இருக்கும்?
இந்த ரெண்டு சங்கரா நல்லா இருக்கும். இன்னும் ஒன்று சப்பையாக வரும், அதுதான் கொஞ்சம் சதம் இருக்காது, முள்ளாக இருக்கும்,
ம் சதை இருக்காது, ஆனால் அதுவும் நல்லா ருசியாக தான் இருக்கும். நான் தட்டை சங்கரா வாங்கியிருக்கேன், அதுவும் நல்லா தான் இருக்கும் குழம்பு.
ருசியாக தான் இருக்கும். ம் குழம்பு நல்லா இருக்கும். கொஞ்சம் பிள்ளைகளுக்கு எடுத்து ஊற்ற முடியாது.
ஆமாம், முள் அதிகமாக இருக்கும்.
ம்
சைதாப்பேட்டைக்கு தான் போகலான்னு பார்த்தேன். அப்புறம் பார்த்தா ஆமாம், அங்கே போனாலும் அதே ரேட்டில் தான் கொடுக்குறாங்க.
ம்
அதோட உங்ககிட்டயே வாங்கிக்கலாம்.
உங்களை அங்கே ஒரு கிலோ நீங்கள் ரெண்டு கிலோ வாங்குறவங்களாம் இங்கே வியாபாரிங்க தெரியும்ல அவங்களுக்கு.
ஆமாம்.
இடையில சில பேர் அடுக்கிடுவாங்க.
ம்
பொம்பளை எல்லாம் இடையில ஒரு பத்து கடையை தான் கரெக்டாக போடுவாங்க, நம்மளையே ஏமாற்றுவாங்க.
நமக்கு என்ன தெரியும்? ம்
நான் போய் பக்கத்து கடையில் வச்சுட்டு வந்து நல்லா கரெக்டாக இருக்கிற கடையில் வச்சுட்டு வந்து திருப்பி கேட்டுருவோம்.
ம் ம்
அப்புறம் சத்தம் இல்லாமல் போட்டு போய் எடுத்துகிட்டு போ எடுத்துகிட்டு போம்பாங்க.
ம் உங்களுடைய ரசிகர்கள்லாம் இருக்காங்க தெரியுமா?
ம்
மீன் எங்கே மீனம்மா, மீன் வீடியோ போடவே இல்லைன்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ஆ ஆ சரி சரி.
உங்கள் குரலை கேட்கலன்னா அவங்களுக்கு வந்து தூக்கம் வராது. புதன்கிழமை ஞாயிற்றுக்கிழமையில நாளைக்கு நம்ம வந்து எடுக்க மாட்டோம், நாளைக்கு வேலையாக இருக்கும், அவ்வளோதான்.
ஆமாம்.
இன்றைக்கே நான் வாங்கிட்டேன், அதனால் மீன்
ஆ
அதெல்லாம் சூப்பராக எனக்கு பிடிச்ச மாதிரி தான் மீன் கொண்டு வந்துக்கிறீங்க.
கடமை வாங்கக்கூடாதுன்னு நினச்சேன், நெத்திலி தான் வாங்கலாம்னு பார்த்தேன்.
ஆ கடமா இன்னைக்கு ஒரு வேலைக்கு வச்சா போதுமா?
அப்போ க ஆ
எங்கள் மருமகளுக்கு ரொம்ப பிடிக்கும் கடமா.
எங்களுக்கும் பிடிக்கும். விற்றா பாப்பா, விற்கலேண்டா ஆக்கி வீட்டில் தும்பான் அப்படின்னு நினச்சிக்கிட்டே எடுத்தேன்.
ஆமாம். இது எவ்வளோ மொத்தம்?
அறநூறுவா ஆச்சுக்கா. இது நானூறு, அது அறநூறு.
இது இரநூறு, அது நானூறா?
ஆமாம், மொத்தம் அறநூறு.
ஒரே வேலை தானா?
ஆமாக்கா.
சரி, ஓகே.
சங்கரா இன்னைக்கு காணாங்கத்தையே இரநூறுவா.
ம் சரி, நான் போய் பைசா எடுத்துன்னு வரேன்.